இன்றைக்கி என்ன குழம்பு செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தய குழம்பு தான் செய்ய போகிறேன். வெந்தய குழம்புக்கு வந்து நிறைய உள்ளியும் பூண்டும் தான் மெயின் இன்க்ரீடியன்ஸு. அதை வந்து இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். நான் வந்து இது கூட கொஞ்சோண்டு தேங்காவும் தக்காளியும் அரைச்சி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் திக்காக இருக்கும். திக்காக இருந்துச்சுன்னா நம்ம வந்து தோசைக்கு இட்லிக்கு கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நான் வந்து வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கிருவேன். புளி கூட சேர்த்துக்கலாம், அது வந்து ஆப்ஷனல் தான். நம்மளுக்கு இஷ்டம்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஸோ மசால் பொடி வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொடியே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கிற கிரேவியும் அதில் எடுத்து ஊற்றிக்கிட்டு நல்லா கொதி வந்த உடனே ஆஃப் ஆக்கிடலாம் ஸ்டவ்வை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு இந்த வெங்காய குழம்பு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது ரெண்டு பேர் இருக்குது இதுக்கு. ஒன்று உள்ளி குழம்புன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து வெந்தய குழம்புன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இது எந்த பேரில் தெரியும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.